ஆன்மீக பாதையிலின்றி கந்தசஷ்டி விழாவின் நிறைவு நிகழ்ச்சியான சூரசம்ஹாரம் பற்றி பார்க்கலாம் படைக்கும் கடவுளான பிரம்மாவிற்கு தக்ஷன் காசிபன் என்ற இரு புதல்வர்கள் உண்டு இவர்களுள் தக்ஷன் சிவனை நோக்கி தவம் புரிந்து பல வரங்களை பெற்று சிவப்பிரமணுக்கே மாமனாராகியும் அகந்தை காரணமாக இறுதியில் சிவனால் உருவாக்கப்பட்ட வீரபத்திரரால் கொல்லப்பட்டான் அடுத்து காசிபனும் கடும் தவம் புரிந்து சிவனிடம் பல வரங்களை பெற்றார் ஒரு நாள் அசுரகுரு சுக்கராச்சாரியால் ஏவப்பட்ட மாய என்ற பெண்ணின் அழகில் மயங்கி தான் பெற்ற தவ இழந்தான் இதைத் தொடர்ந்து காசிபனும் மாய எனும் அசுர பெண்ணும் முதலாம் சாமத்தில் மனித உருவில் இணைந்து மனித தலையுடைய சூரபத்மனும் இரண்டாம் சாமத்தில் சிங்க உருவில் இருவரும் இணைந்து சிங்கமுகமுடைய சிங்கனும் மூன்றாம் சாமத்தில் யானை உருவில் இருந்து இணைந்து யானை முகமுடைய தாராகனும் நான்காம் சாமத்தில் ஆட்டுருவத்தில் இணைந்து ஆட்டுத்தலையுடைய அஜமுகி என்ற அசுரப்பெண்ணும் பிறந்தனர் மாயை காரணமாக தோன்றிய இந்த நான்கு பேரும் ஆணவ மிகுதியால் மிதந்தனர் காஷ்யபர் தன் பிள்ளைகளிடம் குழந்தைகளே வடதிசை நோக்கி சென்று சிவபெருமானை நோக்கி தவம் செய்யுங்கள் வேண்டிய வரங்களை பெற்று வாருங்கள் என்று உபதேசம் செய்தார் இவர்கள் கடும் தவம் இருந்து சிவபெருமானிடம் பல வரங்களை பெற்றனர் இவர்களுள் சூரபத்மன் சிவனை நோக்கி கடும் தவம் புரிந்து நூற்றி எட்டு யுகம் உயிர் வாழவும் ஆயிரத்தி எட்டு அண்டம் அரசா பிறஞாளம் என்ற தேரையும் வரமாக பெற்றான் மேலும் தனக்கு சாகா வரம் வேண்டுமென சூரபத்மன் சிவனிடம் கேட்டார் பிறந்தவன் மடிந்தே தேர வேண்டும் என்ற சிவன் எந்த வகையில் அவனுக்கு அழிவு வர வேண்டும் என கேட்டார் சூரபத்மன் புத்திசாலித்தனமாக ஒரு பெண்ணின் வயிற்றில் பிறக்காத பிள்ளையால் தான் எனக்கு அழிவு வர வேண்டும் எனக் கேட்டான் பெண்ணையன்றி வேறு யாரால் ஜீவன்கள் உற்பத்தி செய்ய முடியும் என்பது அவனுடைய கணக்கு இந்த வரத்தை பெற்ற சூரபத்மனும் அவனுடன் பிறந்தவர்களும் தன் குலகுருவான சுக்கராச்சாரியிடம் ஆசி பெற்று தம்மை போல பலரை உருவாக்கி அண்ட சராசரங்கள் எல்லாவற்றையும் ஆண்டு இந்திரன் முதலான முப்பத்து முக்கோடு தேவர்களையும் சிறையில் அடைத்தனர் இந்திரன் சூரபத்மனுக்கு பயந்து புலோகம் வந்து ஒளிந்து கொண்டார் அசுரர்களின் இந்த கொடுமையை தாங்க முடியாத தேவர்கள் கைலாயம் சென்று சிவபெருமானிடம் சூரபத்மனிடமிருந்து சூரபத்மனிடம் சூரபத்மனிடமிருந்து தங்களை காக்கும்படி முறையிட்டனர் சிவனும் அவர்களை காப்பாற்றும் நோக்குடன் பார்வதியின் தொடர்பின்றி தனது ஆறு நெற்றிக்கண்களை திறக்க சிவனுக்கு ஈசானம் தத்புருஷம் அகோரம் வாமதேவம் சத்யோஜாதம் ஞானிகளுக்கு மட்டும் தெரியக்கூடிய முகமென்று பொருள் என ஆறு முகங்கள் உண்டு அவற்றிலிருந்து தோன்றிய ஆறு தீப்பொறிகளையும் வாயு பகவான் ஏந்திச் சென்று சரவண பொய்கள் மலர்ந்திருந்த தாமரை மலர்கள் மீது சேர்த்தான் அந்த தீப்பொறிகள் ஆறும் ஆறு குழந்தைகளாக தோன்றின அந்த ஆறு குழந்தைகளையும் ஆறு கார்த்திகை பெண்கள் அறுவர் பாலூட்டி சீராட்டி வளர்த்தனர் இந்த ஆறு திருமுகங்களும் ஞானம் ஐஸ்வர்யம் அழகு வீரியம் வைராக்கியம் புகழ் என்ற ஆறு குணங்களை குறிக்கிறது பிரணவ பிரணவசுரூபியான முருகனிடம் காக்கும் கடவுள் முகந்தன் அழிக்கும் கடவுள் ருத்ரன் படைக்கும் கடவுள் கமலோர்பவன் ஆகிய மும்மூர்த்திகளும் அடங்குவர் மேலும் முருகப்பெருமான் பெருமான் சிவாக்மியில் தோன்றியவராதலால் ஆறுமுகமே சிவம் சிவமே ஆறுமுகம் என்பதுண்டு அந்த ஆறு குழந்தைகளும் பார்வதி கட்டி அணைக்க அவர்கள் ஒருமேனியாக வடிவம் கொண்டு ஆறு முகங்களும் இரு கரங்களும் கொண்ட முருகப்பெருமானாக தோன்றினர் இந்த திருவுருவைப் பெற்றதால் ஆறுமுகசாமி என்ற பெயர் முருகப்பெருமானுக்கு உண்டு அத்துடன் இந்த ஆறு குழந்தைகளையும் பார்வதி ஒரே குழந்தையாக ஸ்கந்தம் சேர்த்ததால் முருகன் ஸ்கந்த பெருமாள் ஆனார் முருகன் என்றால் அழகன் கோடி மன்மதர்களை விட அழகாக இருந்தான் அவன் முருகப்பெருமான் தேவகுரு பிரகஸ்பதி மூலம் அசுரர்களின் வரலாற்றினை அறிந்தார் திருக்கரத்தில் கோலேந்தி கொண்டு முருகப்பெருமான் இந்திராதி தேவர்களே நீங்கள் அசுரர்களுக்கு சிறிதும் அஞ்சு தேவையில்லை அஞ்சு முகம் போது இந்த ஆறு முகத்தை எண்ணுங்கள் உங்கள் குறைகளை சீக்கிரமே போக்கி அருள் செய்வது என் வேலை என்றார் அசுரர்களை அழிக்க நினைத்த முருகன் முதலில் சிங்கமுகன் தாரகாசூரன் அவன் மகன் என எல்லா சேனைகளையும் ஐந்து நாட்களில் அழித்தார் ஆறாம் நாள் எஞ்சியவன் சூரபத்மன் தான் தன்னு தன்னுடைய சேனை தலைவரான வீரபாகுவை சூரபத்மனிடம் தூது அனுப்பி அவனை திருந்தும்படி எச்சரித்தார் ஆனால் சூரபத்மன் பாலகன் முருகனா எனக்கு எதிரி யார் வந்தாலும் இந்திராதி இந்திராதி தேவர்களை காக்க யாராலும் முடியாது என்று வீராவேசமாக பேசினான் உடனே பிரம்மா விஷ்ணு சிவன் ஆகிய மும்மூர்த்திகளும் முருகப்பெருமானை சூரனுடன் போர் புரிய அனுப்பினர் சூரனோ கடலில் நடுவில் வீர மகேந்திரபுரி என்ற பட்டணத்தை எழுப்பி அங்கே வசித்து வந்தான் அங்கே செல்வது அவ்வளவு எளிதல்ல ஆனால் உலகால வந்த முருகனுக்கு சாதாரண விஷயம் அவன் அந்த நகரை அடைந்தார் சூரன் அவரை பார்த்து ஏளனம் செய்தான் ஏ சிறுவனே நீயா என்னை கொல்ல வந்தாய் பச்சை பிள்ளையப்பாணி உன்னை பார்த்தாலே பரிதாபமாக இருக்கிறது பாலகா இங்கே நிற்காதே ஓடிவிடு என்று பரிகாசம் செய்தான் முருகன் அசரவில்லை தன் உருவத்தை பெரிதாக்கி அவரை பயமுறுத்தினான் அதன் மீது சக்தி வாய்ந்த ஏழு பானங்களை எய்தான் முருகன் உடனே அவன் மகா சமுத்திரமாக உருமாறினான் மிகப்பெரிய அலைகளுடன் முருகனை பயமுறுத்தி பார்த்தான் உடனே நூறு அக்னி அம்புகளை கடல் மீது ஏவினான் முருகன் கடல் பயந்து பின்வாங்கியது இருப்பினும் முருகனை கொல்ல வேண்டும் என்ற எண்ணம் சூரனுக்கு வரவில்லை காரணம் ஒரு சிறுநோய் கொள்வது தன் வீரத்துக்கு இழுக்கு என்றும் அது பாவம் என்றும் அவன் கருதினான் அந்த கல்லுக்குள்ளும் இருந்த ஈரத்தைக் கண்டு கண்டுதான் கருணாமூர்த்தியான முருகனும் அவனை கொல்லாமல் ஆட்கொள்ள முடிவெடுத்தார் தன் விஸ்வரூபத்தை அவனுக்கு காட்டினார் அதை பார்த்தவுடனேயே சூரனின் ஆணவம் மறைந்த ஞானம் பிறந்தது முருகா என் ஆணவம் மறைந்தது தெய்வமான உன் கையால் மடிவதை நான் பாக்கியமாக கருதுகிறேன் உன்னை பயமுறுத்த கடலாய் மாறினேன் அந்த கடலில் வடிவமாகவே நான் இங்கு தங்குகிறேன் உன்னை வணங்க வரும் பக்தர்களுக்கு என்னில் நீராடியதுமே ஆணவம் நீங்கி உன் திருவடியே கதியன சரடனை சரடனையும் புத்தியை பெற வேண்டும் என்றார் முருகனும் அந்த வரத்தை அவனுக்கு அளித்தார் அதன் பிறகு தன் ரூபத்தை சுருக்கி சூரனுக்கு ஞாபகம் அறிதை உண்டாக்கினார் சூரனுக்கு ஆணுவம் தலை தூக்கவே அவன் மாமரமாக மாறி அவரிடமிருந்து தப்ப முயன்றான் முருகப்பெருமான் தன் தாய் உமாதேவியுடன் ஆசை பெற்று வாங்கிய வேலாயுதத்தை மாமரத்தின் மீது விடுத்தார் நாகப்பட்டினம் மாவட்டம் சிக்கல் தளத்தில் தான் இந்த முருகப்பெருமான் தன் தாயிடம் வேலை பெற்றார் சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் சூரசம்காரம் என்பர் சஷ்டியில் ஐந்தாவது நாள் விழாவன்று வேல் வாங்கும் உற்சவ பெறும் முருகனுக்கு முகமெங்கும் வேர்வை துளிகள் அரும்பும் அதிசயத்தை ஆண்டுதோறும் பட்டதும் மாமரம் இரண்டாக பிளந்தது அதன் ஒரு பாதையை மயிலாகவும் மறுபாதையை சேவலாகவும் மாற்றிய முருகன் தன்னுடைய வாகனமாகவும் கொடி சின்னமாகவும் ஆக்கினார் சூரன் மாமரமான இடம் மாம்பாடு எனப்படுகிறது இன்றும் இங்கு மாமரம் தடைப்பதில்லை பகைவனுக்கும் அருளும் பரமகாருண்ய மூர்த்தியான அவர் சூரனை வதம் செய்யாமல் அவனை ஆட்கொண்டார் இச்செயலால் வைதாரியம் வாழை வைப்பவன் என்ற சிறப்பு பெயர் பெற்றார் சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு முருகன் சிவபூஜை செய்ய விரும்பினான் அதற்காக கடற்கரையில் கட்டப்பட்ட கோவில்தான் திருச்செந்தூர் கோவில் இங்கு மூலஸ்தானத்தில் பின்பகுதியில் முருகன் பூஜை செய்த சிவலிங்கத்தை காணலாம் சூரசம்ஹாரத்தோடு விழா முடிவதில்லை தேவர்களுக்கு முருகன் செய்த உதவிக்கு கைமாறாக இந்திரன் தன் மகள் தெய்வானே முருகனுக்கு மணமுடித்து வைத்தான் எனவே மறுநாள் முருகன் தெய்வானை திருமண வைபவத்தோடு விழா நிறைவு பெறுகிறது திருத்திகை என்றால் கிருத்திகை என்றால் திருத்தணி இங்கு மட்டும் சூரசம்ஹர விழா நடைபெறாது தைப்பூசம் என்றால் பழனி கந்தசஷ்டி என்றால் திருச்செந்தூர் வேல் என்றால் கொல்லும் ஆயுதமல்ல அது ஆணவத்தை அழித்து நற்கதி தரும் பரமானந்தமான வழிபாட்டுப் பொருள் அதனால்தான் வேல் வேல் வெற்றி என்று முழங்குகிறார்கள் பக்தர்கள் அந்த வேல் பிறவித் தின்பத்தை அழித்து முருகனின் திருவடியில் நிரந்தரமாக வசிக்கும் முக்தி இன்பத்தை தரக்கூடியது சூரசம்ஹாரம் கந்தனால் ஐப்பசு சஷ்டி சிதியில் நகர்த்தப்பட்டதால் இது கந்த சஷ்டி ஆயிற்று முருகப்பெருமான் அசுர்களான சூரபத்மன் மற்றும் அவனுடைய தம்பியரை அழிக்க போர் புரிந்த திருவிளையாடலேயே நாம் கந்தசஷ்டி கவசமாக கொண்டாடி மகிழ்கிறோம் கந்தசஷ்டி திருநாளில் சக்திவேலுடன் கூடிய முருகப்பெருமானை வணங்கி நர்கதி பெறுவோம் ஜெயந்திநாதர் சூரனை சம்ஹாரம் செய்த பிறகு பிரகாரத்தில் உள்ள மகாதேவர் சன்னதிக்கு எழுந்தருள்வார் அப்போது சுவாமியின் எதிரே ஒரு கண்ணாடி வைக்கப்படும் அர்ச்சகர் கண்ணாடியில் தெரியும் ஜெயந்திரநாதருடைய பிம்பத்திற்கு அபிஷேகம் செய்வார் இதை சாயாபிஷேகம் என்பர் சாயா என்றால் நிழல் என பொருள் போரில் வெற்றி பெற்ற முருகனை குளிர்விக்கிற விதமாக இந்த சாயாபிஷேகம் நடக்கும் இதை முருகப்பெருமானை கண்ணாடியில் கண்டு மகிழ்வதாக ஐதீகம் இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு முருகன் சன்னதிக்கு திரும்புவார் இத்துடன் சூரசம்ஹார வைபவம் நிறைவடையும் இதுவரை முருகனுடைய பிறப்பு சூரசம்ஹார நிகழ்ச்சி பற்றி பார்த்தோம் நன்றி